எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பிஸி ஆகிட்டேன், அதனால தொடர்ந்து வீடியோ போட முடியல, சாரிங்க. என்னோடய சித்தப்பா பையனுக்கு வந்து கல்யாணம். தம்பிக்கு கூட பொண்ணுக்கு வந்து சாரீ எடுக்கிறதுக்காக, கல்யாண சேலை ப்ளஸ் நிச்சயதார்த்த சேலை எடுக்கிறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மதுரை போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்து முகூர்த்த சேலை தான் காமிச்சாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து அவங்க எடுத்து போடுறாங்கங்க. இந்த green colour jacket with maroon colour இதுதான் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறது. நல்லா கான்ட்ராஸ்ட்டாக சூப்பராக இருந்தது அந்த சேலை. அதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 65,800 ரூபாங்க. இந்த க்ரீன் கலர் ஜாக்கெட்டோடது சூப்பராக இருந்தது. இதுக்கு அடுத்து வந்து இன்னொரு சாரீ, இந்த சாரியோட விலை பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாய். ஆனால் அது வந்து பிங்க் கலரில் இருந்தது. பார்டருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. எல்லாரோட மனசுக்குமே வந்து அந்த க்ரீன் கலர் ஜாக்கெட் உள்ள அந்த சாரியை தாங்க ரொம்ப பிடிச்சி போச்சு. பொண்ணுக்கிட்ட கேட்டோம், அவங்களுமே வந்து அந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கல்யாணத்துக்கு வந்து இந்த சாரியவே நாங்கள் செலக்ட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து இதில் ஆடி ஆஃபர் கூட இருக்குதுங்க. டிஸ்கவுண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5% வரைக்கும் தர்றாங்க. இன்கேஸ் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் நம்ம வந்து பேசணும் அப்படின்னா அவங்க நல்லாவே கம்மி பண்ணி தர்றாங்க. அவ்வளோ பொறுமையாக நம்மளுக்கு வந்து எடுத்தும் போடுறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நல்லா மெரூன் கலர், நல்லா டொமேட்டோ. என்னோடய கல்யாண சாரீ கூட டொமேட்டோ ரெட்டு தான். ஆனால் நாங்கள் வந்து போத்தீஸ்லாம் அப்போ நாங்கள் எடுக்கலை, நாங்கள் வேறு இடத்துல எடுத்தோங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த சாரீ எல்லாமே பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த க்ரீன் கலர் சாரியை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நாங்கள் என்கேஜ்மெண்ட்குரிய சாரியையுமே அதுக்கு அடுத்துமே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பொண்ணு வீடு வந்து மதுரை கிடையாது, அவங்க வந்து வேறு இடம். அவங்க அங்கேருந்து நிறையா பேர்த்தோட வந்து வந்துருந்தாங்க மார்னிங்கே. நாங்கள் இங்கேருந்து சித்தப்பா, சித்தி, நான் எல்லாருமே போயிருந்தோம். என்னோடய 2 பொண்ணுங்களும் இப்போ தான் வந்து பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இது எல்லாமே புதுசாகவே இருந்தது. கொஞ்ச நேரத்துலையே வந்து சின்ன பொண்ணுக்கு வந்து போர் அடிச்சிருச்சு. முகூர்த்த சேலை எடுத்த உடனே கையோடு நாங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கும் சாரீ பார்க்க ஆரம்பித்தோம். அதில் வந்து பிங்க் கலரில் இருந்தது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சரி பிங்க் கலர் அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கும் போது கோல்டன் கலரில் ஒரு சாரீ காமிச்சாங்கங்க. சான்ஸே இல்லை. இந்த பாருங்கள், இதுதான் ஃபுல் பிங்க் கிடையாது, இது கீழே மட்டும் லைட் பிங்க்கில் வரும். பட் வந்து கோல்டனில் வந்து ரொம்ப சூப்பராக ஒரு எல்லோ வித் மிக்ஸ்டு பிங்க் எல்லாமே கலந்த கலராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அவ்வளோ எலகண்ட்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 17,500, 17,500 ரூபாய். இந்த சாரீ வந்து கல்யாண சாரீ வந்து ரொம்ப எல்லாம் யோசிச்சு யோசிச்சு எடுத்து கடைசியில் டக்குன்னு எடுத்துட்டோங்க. இந்த என்கேஜ்மெண்ட் எடுத்துட்டாங்க, பொண்ணு செலக்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது அவங்களுக்கு வச்சு பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இதுலேயுமே நம்மளுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கட்டாயம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ நல்லா பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நல்லா லெமன் எல்லோவில் வந்து இருக்குதுங்க. பொண்ணுக்கு வந்து வச்சும் பார்த்தாச்சு.
வீட்டில் எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து முகம்லாம் காமிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் ப்ரைவசி விரும்பி கேட்டுக்கிட்டதுனால நான் வந்து காமிக்கிறேன். பொண்ணுக்கு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அவ்வளோ நல்லா இருந்தது. பொண்ணையுமே தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம இதெல்லாம் வாங்கிட்டோங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நேராக வந்து நம்ம மிஞ்சி எடுக்கிற இடத்துக்கு போயிட்டோம். அது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா போத்தீஸ்க்கு ஆப்போசிட்லேயே அந்த ஷாப் இருக்குதுங்க. அங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு வந்து மிஞ்சி, அப்புறம் வந்து தோடு, கொலுசு, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருந்தது. ஆனால் கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி கடையாக தான் இருந்தது. எங்கள் சித்தி வந்து படியாக இருந்தது. அதனால் ஏற என்னால் முடியாதுன்னு சொல்லி அம்மாவையே அனுப்பிட்டாங்க. ஸோ பொண்ணு, அம்மா, அப்புறம் எங்கள் அம்மா, நான் எல்லாருமே உள்ளே போய் மிஞ்சியை வந்து செலக்ட் பண்ணோம். அவங்களுமே அது அவங்களுக்கு எப்படி ப்ரிஃபர் பண்ணுதோ பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணிட்டு நேராக வந்து அப்படியே ஆப்போசிட்டில் சாப்பிட வந்துட்டோம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சேலை எடுத்ததுக்கப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் சாப்பிட மாட்டாங்க. பட் நான் வந்து சாப்பிடணும்னு சொல்லி பக்கத்தில் இருக்க பிரியாணி கடை, ஒரு என்ன கடை பேர் தெரிலங்க, சாரி. போத்தீஸ்க்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். சான்ஸே இல்லை, செம சூப்பராக இருந்தது. சீரக சம்பா அரிசியில் மட்டன்லாம் ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருந்தது. நானும் எங்கள் சித்தப்பா அப்புறம் இன்னும் 2-3 பேரெல்லாம் சேர்ந்து நல்லா செம்மையாக சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நம்ம ஆர்டர் பண்ணது வந்து மட்டன் பிரியாணி. அதுக்கு வந்து ஒரு தால்ச்சா கொடுத்துருந்தாங்க, ஒரு ஆனியன் ரைத்தாவும் கொடுத்துருந்தாங்க. இது கூட வந்து சைட் டிஷ் ஏதாவது ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் விங்ஸ் மாதிரி இருந்ததுங்க. உண்மையாகவே அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் கட்டாயம் போத்தீஸ், அதாவது மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா போத்தீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ஷாப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கன் விங்ஸுமே ரொம்ப சாஃப்டாக இருந்தது, ஹார்டாகவே இல்லை. கட்டாயம் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். Please support me. நம்ம இதே போல் ஒரு அருமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.